பிரவுன் பாஸ்மதி அரிசியில் நெய் சோறும் முட்டை மசாலாவும். Hello viewers, welcome to Kappiya's village kitchen. இன்றைக்கி நான் மெஷரிங் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு பிரவுன் பாஸ்மதி அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு ரெண்டு தடவை அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, நெய், இஞ்சி பூண்டு விழுது, மசாலாலாம் எடுத்து வச்சுருங்க. நான் இன்றைக்கி எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் செய்கிறேன். இந்த பேனுக்குள்ளே இருக்கிற இந்த பிளேட்டை எடுத்துருங்க. அது புழுங்கல் அரிசி வடிக்கிற சாதத்துக்கு தான் நாம் அதை யூஸ் பண்ணுவோம். நாம் இன்னொரு வீடியோவில் அதை போட்டிருக்கிறோம். இது வெறும் பேன் மட்டும் வச்சு மேலே சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. எலக்ட்ரிக் குக்கரில் இருக்கிற இந்த ஒயிட் பட்டனை இறக்கி விட்டிங்கன்னா குக்கிங் மோடுக்கு வந்துடும். குக்கிங் மோடில் ரெட் லைட் எரியும். இந்த பேன் சூடாக அஞ்சு நிமிஷம் ஆகும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நாம் எண்ணெய் சேர்க்க போகிறதில்ல. நெய் சூடான பிறகு இந்த மசாலாவை எல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்து வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அதை வதக்கிடுங்க. வதக்கின பிறகு ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய அளவு வெங்காயம் நீல வாக்கில் சன்னமாக நறுக்கி வச்சதை சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து வதங்கினா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். இதை சேர்த்து வதக்கிட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய், மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருங்க. கீரி சேர்க்க வேண்டாம், முழுசாகவே சேருங்க. ஒரு வாசத்துக்காக தான் நம்ம பச்சை மிளகாய் சேர்க்குறோம். வதக்கிட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூட கொஞ்சம் புதினா, நீங்கள் நறுக்கி சேர்த்தாலும் முழுசாக சேர்த்தாலும் கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம். நான் இது கூட வந்து எட்டுலேருந்து ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி துண்டுகளை சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், வேண்டான்னா தவிர்த்திடலாம். சேர்த்து வதக்கிடுங்க. இதுக்கு தக்காளி அதிகம் தேவைப்படாது. ஒரே ஒரு சின்ன தக்காளி நான் நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கின பிறகு நாம் இதுக்கு தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இதில் நம்ம வேறு எதுவும் மசாலா தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அந்த காரத்திற்கு அந்த பச்சை மிளகாயோட காரம் தான். அப்போது ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணீர் தேவைப்படும் இந்த ப்ரௌன் பாஸ்மதிக்கு. நான் ஒரு கப்பு தேங்காய் பால், மூணு கப்பு தண்ணீர் சேர்த்துக்கிறேன். திக் பாலாக இருக்கிறதுனால நான் ஒரு கப்பு தேங்காய் பால். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. உப்பு ஒரு கல் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்ததும் கரெக்டாக இருக்கும். தண்ணி கொதி வர நேரத்தில் நாம் ஊற வச்சிருக்கிற ப்ரௌன் பாஸ்மதி அரிசி அதில் சேர்த்துருங்க. வெள்ளை பாஸ்மதி அரிசியாக இருந்தால் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். சாப்பாட்டு அரிசியாக இருந்தால் கழுவிட்டு உடனேவும் சேர்க்கலாம். இது ப்ரௌன் பாஸ்மதி ஊறுறதுக்கும் நேரம் பிடிக்கும், வேகிறதுக்கும் கொஞ்சம் நேரம் பிடிக்கும். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் கழித்து கீப் வார்முக்கு வந்துருச்சு. மேலே குக்கிங்லேருந்து கீழே கீப் வார்மில் சிகப்பு லைட் எரியுது. அப்படின்னா சாதம் வெந்துருச்சு. இதுக்கு மேலே எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வந்து கரண்ட் இழுக்காது, ஏன்னா அது குக்கிங் முடிஞ்சிருச்சு. இப்போ சாதம் வெந்திருக்கு, ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்காது. ஒயிட் பாஸ்மதி மாதிரி ரொம்ப சாஃப்ட்னஸ் இருக்காது. மேலும் இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வார்ம்லேயே விட்டுடலாம். மேலே சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் அப்படியே விடுங்க. இதுக்கு சைட் டிஷ்க்கு நான் ஒரு ஆறு முட்டை எடுத்து அவிச்சு வச்சுக்கிறேன். அவிச்சு நீங்கள் பாதியாக கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ வானொலியை சூடு பண்ணி ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. வெங்காயம், வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேண்டாம். வெங்காயம் நறுக்குனது ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நீல வாக்கில் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருங்க வாசத்துக்கு.
வெங்காயம் பாதி வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கும் அதிகம் தக்காளி தேவைப்படாது. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி நல்லா வதங்கின பிறகு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள். மிளகுத்தூள் தான் இதுக்கு காரம் கொடுக்கக்கூடியது. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடுங்க. இது கொதி வந்ததும் நாம் நறுக்கி வச்சுருக்கிற முட்டையை மஞ்சள் கரு வெளியே வராத மாதிரி ஒரே பக்கமாக அடுக்கி வச்சுட்டு வந்துடுங்க. வச்சுட்டு அந்த ஒரு பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி எடுத்தாலும் மஞ்சள் கரு உடையாமல் கரெக்டாக வரும் முட்டை மசாலா. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு இந்த மசாலாவிலேயே. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி நீங்கள் பரிமாறலாம். நீங்கள் இப்போ எப் எப்படி பெரட்டினாலும் இந்த மஞ்சள் கரு தனியாக பிரிஞ்சு வராது. இப்போ நமக்கு சாதமும் பாருங்கள், இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் ரைஸ் குக்கரில் வார்ம்லேயே வச்சுருந்தேன். இப்போ நல்லா பொல பொலன்னு நமக்கு கீ ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் பாஸ்மதியாக இருந்தால் நல்லா வெள்ளையாக இருக்கும் சாதம். இந்த ப்ரௌன் பாஸ்மதி ரைஸ் நமக்கு கொஞ்சம் நியூட்ரிஷியஸ் சத்து கூடுதலாக இருக்கும். அதனால் இதில் செய்து பார்த்துருக்குறேன். இந்த காம்போ உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கும் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.